அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நைட் டின்னர் சாப்பிட்டாச்சா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, thank you so much. இன்னும் மேலும் மேலும் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. இன்னும் நிறைய லைவ் போடுவேன். எல்லார் வீட்லையும் என்ன சாப்பாடு இன்னைக்கு நைட்டு? இங்கே வந்து இட்லி. இன்னைக்கு ஒரு கெஸ்ட்டு வந்திருந்தாங்க இங்கே, ஃபேமிலி கெஸ்ட்டு. அவங்களுக்கு இப்போ தான் புதுசாக மேரேஜ் ஆகிருக்கு, அதனால் வந்துட்டு வந்திருந்தாங்க. அதனால் இன்னைக்கு தால்ச்சா, சிக்கன் 65, ரைத்தா, பிரியாணி இன்னைக்கு மத்தியான சாப்பாடு. காலையிலேருந்து கொஞ்சம் பிஸி. பசங்க எல்லாருமே வந்து ஸ்கூல் போயிட்டாங்க. ஸ்கூலு அனுப்பியாச்சு இன்னைக்கு. அதோட நைட்டு வந்துட்டு இட்லி மட்டும் சுட்டு இது தால்ச்சா வச்சு பார்த்துக்கலான்ட்டு இருக்கு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? அந்த செட்டிங்ஸ் வந்துட்டு நான் யூடியூப்பில் போயிட்டு செக் பண்ணி பார்த்தேன். அந்த சேட்டிங் வந்துட்டு எனக்கு காமிக்க மாட்டேங்குது. அதனால் வந்துட்டு போய் பார்த்தேன். அது வந்து ஹோல்டு ஃபார் சேட்டிங் ரிவ்யூ, அதை வந்துட்டு ஆஃப் பண்ணி இருந்தது. அது வந்து ஆன் பண்ணியே வச்சுட்டேன். இருந்தாலும் சரி இப்போ ஒரு தடவை நம்ம செக் பண்ணி பார்ப்போம், மெசேஜஸ் வருதா என்னன்னு செக் பண்ணுவோன்னு பார்த்தா ஒன்றும் வர காணோம். என்னான்னு பார்க்கலாம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு? மெசேஜ் பண்ணுங்கள். இன்றைக்கி நாள் முழுக்க கொஞ்சம் பிஸி ஆயாச்சு. ஆமாம், கெஸ்ட்டு வந்ததுனால.
தம்பிக்கு அடுத்து வந்து தம்பி வந்தோடனே ஸ்கூல் விட்டு வந்தோடனே கொஞ்ச நேரம் விளையாண்டாரு. அதுக்கப்புறம் தூங்கிட்டாரு. இப்போ அவனை எழுப்பி விட்டு சாப்பாடு கொடுத்துட்டு கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ண சொல்லிட்டு அப்புறமா தூங்க வைக்க வேண்டியதுதான். நான் அது வந்து செட்டிங்ஸில் ஆன் பண்ணியும் வந்துட்டு வரலைங்க. ஆமாம், அது வந்து பழைய மாதிரி தான் வருது, வர காணோம். அப்புறம் வேறு என்ன செய்திகள்? இங்கே எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. சாப்பிட்டுட்டு படுக்க வேண்டியதுதான். இது மாமியார் நாத்தனார் எல்லாருமே கொஞ்சம் வெளியில் போயிருக்காங்க. நாத்தனார் பையன் டியூஷன் போயிருக்கான். ஒரு பையன் டியூஷன் போயிருக்கான், ஒரு பையன் அவங்க கூட போயிருக்கான். எல்லாரும் வந்ததுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு படுக்க வேண்டியதுதான். இன்னைக்கு இன்னைக்கு உள்ள இது வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது. ஆமாம், ஏன்னா தம்பி சின்னவன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக விடிய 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 முழிச்சுக்கிட்டு தாங்க இருப்பான். ஒருவேளை நைட்டில் அவன் பகலில் பிறந்ததுனால நைட்டில் தூங்க மாட்றானா இல்லை என்னன்னு தெரியல. விடிய விடிய முழிச்சிருப்பாங்க, தூக்கமே இருக்காது. ஒரு துளி கூட தூங்க முடியாது. ஏன்னா நான் வந்து செல்லும் கொடுக்க மாட்டேன். செல்லும் நான் வந்து கொடுக்க மாட்டேன். இருந்தாலும் அவனை அவ்வளோ இதாக பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பான். அவனுக்கா எப்போ தூக்கம் வருதோ அப்போதைக்கு தூங்கட்டும் அப்படின்னு. பார்த்தீங்கன்னா பொழுதே விடிஞ்சிரும். சிலப்ப பொழுதே விடிஞ்சிரும். 5, 5:30 இப்போ விண்டோவில் வந்துட்டு வெளிச்சம் தெரியும். அந்த அளவுக்கு அப்போ தான் தூங்குவாங்க என் சின்ன பையன். சிலப்ப வந்துட்டு 2 மணி, 2:30 மணி, இல்லைன்னா 3, 3:30 இப்படி. அவனுக்கா எப்போ தூக்கம் வருதோ அப்போ தாங்க தூங்குவான். விடிய விடிய உட்காந்துருப்பாங்க. அதனால ஒரு நாள் 2 நாள்னா பரவாயில்ல. அது வந்து டே லைஃப் மாதிரி அவன் எடுத்துக்கிட்டான். டெய்லி அப்படிதான்.
சில பேர் பகலில் தூங்க வைக்கிறீங்களான்னு கேட்பீங்க. ஆனால் வந்து பகலில் வந்துட்டு அவ்வளோவெல்லாம் தூங்க வைக்க மாட்டேன். கொஞ்சம் லைட்டாக தூங்க வச்சு முழிக்க வச்சு தான் விளையாட வச்சுக்கிறது. ஆனால் வந்து என்னென்னா நைட்டில் தூங்க மாட்டான். அது அவனுக்கு அது அப்படியே பழக்கமாக போயிடுச்சு. அது எப்போ மாறும்னு தெரியல. அவனுக்கு வந்து 2 வயசு ஆகுது. இன்ஷா அல்லாஹ் எப்போ மாறுதோ அப்போ தான் நான் நைட்டில் கொஞ்சம் தூங்கலாம். அவன் அப்படி தான் விளையாண்டுக்கிட்டே இருப்பான். இங்கேருந்து அங்கே உருளுவான், அங்கேருந்து இங்கே வருவான். பெரியவன் தூங்குறவனையும் போயிட்டு அவனையும் எழுப்புவான், சேர்த்து எழுப்புவான். ஆமாம், ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருக்கிறான். இல்லை இந்த வயசு அப்படிதானா? உட்காரு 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 உட்காந்துக்க உட்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட லைவை முடிச்சுப்போம். இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வந்துட்டு லைவ் போடுறேன். என் சின்ன வேற பாருங்க பின்னாடி உட்காந்து ரொம்ப சேட்டை தாங்கலை. ஆமாம், அவனை போயிட்டு நான் பார்க்குறேன். அப்புறம் கொஞ்சம் வேலையும் இருக்குது. தம்பிக்கு ஹோம்ஒர்க் சொல்லணும் பெரியவனுக்கு. அப்புறம் அவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும். தூங்கிக்கிட்டு இருக்கான். அவனை எழுப்பி தான் வந்துட்டு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறமா தூங்க வைக்கணும். ஓகே, இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட்டு லைவ் போடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. Thank you. இன்னும் மேலும் மேலும் என்னோடய சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.